பிப்ரவரி மாதம் 9ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, கண்ணின் மணி போல் எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கிறவரே, பராமரிக்கிறவரே, எங்களை தூக்கி சுமக்கிறவரே, ஒரு நொடி பொழுது கூட எங்களை விட்டு விலகாமல் எங்களோடு கூட இருந்து அப்பா, தாய் தகப்பன் மறந்தாலும் எங்களை மறவாமல் எங்களை நினைவு கூர்ந்து எங்களை கண்ணின் மணி போல பாதுகாத்து எல்லா விதமான ஆபத்திற்கும் தீங்கிற்கும் விலக்கி குன்றின் மேல் எங்களை நீர் பாதுகாப்பாய் வைக்கிறதற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இந்த நாள் முழுவதும் ஐயா உம்முடைய இரக்கமிகு கரத்துக்குள்ளே எங்களை மூடி மறைத்து கொண்டதற்காக நன்றி அப்பா. இந்த ஓய்வு நாளை கொடுத்து இந்த ஓய்வு நாள் முழுவதும் உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து எல்லா விதமான ஆபத்துக்கும் தீங்கிற்கும் எங்களை விலக்கி எல்லா தேவைகளையும் சந்தித்து தாயை காட்டிலும் தகப்பனை காட்டிலும் மேலாக எங்கள் கூடவே நீர் எங்களை வழிநடத்தினதற்காக நன்றி. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் நீர் நிறைவாய் ஆசீர்வதித்திருப்பதற்காக நன்றி அப்பா. நாங்கள் கையிட்டு செய்த தொழிலை நீர் ஆசீர்வதித்ததற்காக நன்றி. நாங்கள் சந்தித்த மனிதர்களை எங்களை ஆசீர்வாதமாய் மாற்றினதற்காக நன்றி. அநேகருக்கு எங்களை ஆசீர்வாதமாகவும் எங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாகவும் நீர் மாற்றினதற்காக நன்றி அப்பா. நாங்கள் உம்மை விட்டு வெகு தொலைவில் சென்றாலும் உம்மை நினைத்தாலும் நினையாவிட்டாலும் எங்கள் நினைவாகவே நீர் இருந்ததற்காக நன்றி. உம்முடைய தூதர்களை எங்களுக்கு முன்பதாகவும் பின்பதாகவும் வலப்புறம் இடப்புறமும் காவலாக அனுப்பி எங்களை தப்புவித்து எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி. எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி உடைய தூதர்களை எங்களுக்கு காவலாக அனுப்பி எங்களை பாதுகாத்து கொண்டதற்காக நன்றி. எங்கள் கண்கள் கலங்காமல் காலடி சருகி நாங்கள் விழாமல் நீர் எங்களை தாங்கினதற்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா, நாங்கள் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், அன்பு செய்ய உறவுகள் என்று சொல்லி எங்கள் அடிப்படை தேவைகள் எல்லாவற்றையும் நீர் ஒவ்வொரு நாளும் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாகவே நீர் எங்களுக்கு சந்தித்து கொடுப்பதற்காக நன்றி. அன்னை மரியாளோடும் எல்லா வானதூதர்களோடும் புனிதர்களோடும் காவல் சமணசுகளோடும் மறைசாட்சிகளோடும் வேத சாட்சிகளோடும் ஒரு குடும்பமாக இந்த இரவு வேளை நாங்கள் உம்மை துதித்து பாடுகிறோம். நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். ஒருவரும் சேரக்கூடாத உள்ள சேருகிற தெய்வம் நீர். தாவீதின் திறவுகோலை உடைய தெய்வம் நீர். விண்ணகத்தை அரியணையாக்கி மண்ணகத்தை கால்மனையாக்கி மகா பரிசுத்தமுள்ள தெய்வமாய் சிங்காசனத்துல வீற்றிருக்கிற தெய்வம் நீர். ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவருமாயிருக்கிற எங்கள் பரலோக தகப்பன் நீர். உம்மாலே கூடும், எல்லாம் கூடும். நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும் என்று சொல்லி நம்பி விசுவசித்து உம்மை நாடி தேடி வருகிற ஒரு மகனையும் மகளையும் புறம்பே தள்ளாத நல்ல தகப்பன் நீர். எங்கள் உடல்ல சோர்வு வந்தாலும் உள்ளத்துல ஆவியில நாங்கள் பலவீனப்பட்டாலும் என் அருள் உனக்கு போதும், உன் பலவீனத்தில் தான் என் வல்லமை பூரணமாய் வெளிப்படும் என்று சொல்லி உம்முடைய வல்லமையை எங்களுக்கு வெளிப்படுத்துகிற தெய்வம் நீர். வல்லமையும் ஆட்சிமையும் மகத்துவமும் ஆராதனையும் உம் ஒருவருக்கே என்று சொல்லி ஒரு குடும்பமாய் தாய் திருச்சபையோடு இணைந்து, அன்னை மரியாளோடு இணைந்து, விண்ணக கூட்டத்தினரோடு இணைந்து, எல்லா வானதூதர்களோடு இணைந்து, மறைசாட்சிகள், வேத சாட்சிகள், 24 மூப்பர்கள் யாவரோடும் இணைந்து நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் துதிக்கும் பொழுதே எங்கள் சிறையிருப்புகளை நீர் மாற்றுவதற்காக நன்றி.
எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்குவதற்காக நன்றி. எங்களுக்கு எதிராக எழும்பி நிற்கிற எல்லா எரிகோ கோட்டைகளையும் உடைப்பதற்காக நன்றி. நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஐயா உம்முடைய வார்த்தையின் வழியாக கூட நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். நீர் பேசும் தெய்வம் என்பதை நாங்கள் சுவைக்கும்படி செய்கின்றீர். அப்பா இன்றைய நாளிலும் கூட, இந்த நாளிலும் கூட அப்பா இந்த பொது காலத்தின் 5ஆம் ஞாயிறான இன்று நாங்கள் வாசிக்க கேட்ட இறைவார்த்தையின் வழியாகவும் கூட நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். நீர் எங்களை அழைக்கும் தெய்வம் என்று சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, இதோ நீர் எங்களில் நம்பிக்கை வைத்து அப்பா தகுதியானவர்களை அழைக்காமல் அழைப்பவர்களை தகுதியானவர்களாக மாற்றுகிற தெய்வம் நீர் என்பதை இன்றைய நாள் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, இறைப்பணி இவர்கள் தான் செய்ய வேண்டும், அவர்களெல்லாம் செய்யக்கூடாது என்று இருந்த இதோ முன்னைய காலத்திலிருந்து மாற்றி இதோ எல்லாருமே அழைக்கப்பட்டிருக்கிறோம், எல்லாரும் உம்முடைய பணியை செய்யலாம் என்று சொல்லி இன்றைய நாள் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, இதோ பாவிகளை அழைத்து பரிசுத்தப்படுத்தி தூய்மைப்படுத்தி நீர் பயன்படுத்துகிற தெய்வம் என்பதை இன்றைய நாளில் மீண்டும் ஒரு விசை எங்களுக்கு சொல்லித் தருகின்றீர். ஆமாண்டவரே, இதோ உம்மை துன்புறுத்தியவர்களை, உமக்கு எதிராக எழுந்தவர்களை இதோ நீர் எடுத்து பயன்படுத்துகிற தெய்வம். முதல் வாசகத்துல தூய்மையற்ற உதடுகளை கொண்ட எசாயாவை இதோ உம்முடைய பணிக்கென அழைப்பதை குறித்து நாங்கள் வாசிக்கின்றோம். எசாயா தூய்மையற்ற உதடுகளை கொண்டிருந்தார் எனில் அவர் தூய்மையற்ற இதயத்தை கொண்டிருந்தார் என்பதுதான் பொருள். ஆமாண்டவரே, உள்ளத்தின் நிறைவே வாய்ப்பேசும். அப்படி பார்க்கையில் தூய்மையற்ற அல்லது கரைபிடிந்த வாழ்க்கை வாழ்ந்த எசாயாவை தூய்மையான இதோ நீர் உம்முடைய பணிக்கென அழைக்கின்றீர். இரண்டாம் வாசகத்துல அப்பா திருச்சபையை மிகவும் துன்புறுத்தியவரும் காலம் தப்பி பிறந்த குழந்தையுமான பவுலடியாருடைய அழைப்பையும் அவருடைய பணிவாழ்வையும் குறித்து நாங்கள் வாசிக்கின்றோம். அப்பா தன்னை துன்புறுத்தினவரையே அப்பா தனக்காகவும் நற்செய்திக்காகவும் துன்புறச் செய்வது எல்லாம் யாரும் நினைத்து பார்க்க முடியாதது. அத்தகையதொரு செயலை இதோ நீர் பவுல் வழியாக செய்கின்றதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. நற்செய்தியில பேதுருவும் அவரோடு இருந்தவர்களுடைய அழைப்பை குறித்து நாங்கள் வாசிக்கின்றோம். பேதுருவும் அவரோடு இருந்தவர்களும் படிப்பறிவில்லாதவர்கள், மீன் பிடிக்கும் தொழிலை செய்தவர்கள். அப்படிப்பட்டவர்களை நீர் உமக்கென அழைத்து அப்பா உம்முடைய அழைப்பு எல்லாருக்கும் உண்டு என்பதை நாங்கள் உணரும்படி செய்கின்றீர். அதை தடுப்பதற்கு யாருக்கும் உரிமையில்லை என்பதையும் கூட எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். அப்பா நீர் பாவிகள், படிப்பறிவில்லாதவர்கள், உம்மை துன்புறுத்தியவர்கள் என்று சொல்லி தகுதியில்லாதவர்களை உம்முடைய பணிக்கென அழைத்திருந்தாலும் நீர் அவர்களை அப்படியே வைத்திருப்பதில்லை. மாறாக அவர்களை தகுதியுள்ளவர்களாக்குகின்றீர், உமக்கு ஏற்புடையவர்களாக்குகின்றீர். தூய்மையற்ற உதடுகளை கொண்டிருந்த எசாயாவை இதோ பரலோகத்திலிருந்து ஒரு நெருப்பு பொறியை அனுப்பி குற்றப்பழியை நீக்கி தூய்மையாக்குவதன் மூலம் அப்பா எசாயாவை நீர் எப்படி உமக்கு ஏற்புடையவராக்கினீர் என்பதை எங்களுக்கு சொல்லித் தருகின்றீர். ஆமாண்டவரே, இதோ என்னை அனுப்பும் என்று சொல்லி இஸ்ராயேல் மக்களுடைய விடுதலைக்காக அப்பா இதோ நீர் அவரை அனுப்பினீர். இறைவாக்கினராக கட்டவும் பிடுங்கவும் கவிழ்க்கவும் கவிழ்க்கவும் எரேமியாவை நீர் தேர்ந்தெடுத்தீர். இப்படியாக அநேகரை, ஒன்றுக்கும் உதவாதவர்களை, சமுதாயத்தினால புறக்கணிக்கப்பட்டவர்களை, தூய்மையற்றவர்களை நீர் எடுத்து பயன்படுத்தினீர் ஆண்டவரே. அப்படியே தான் பவுலடியாரையும் கூட நீர் எடுத்து பயன்படுத்தினீர். அப்பா இதோ இன்றைய நாளில் எங்களுடைய அழைப்பையும் கூட நீர் உறுதிப்படுத்துகின்றீர். அப்பா இந்த மூவரையும் தகுதியுள்ளவர்களாக்கி கொண்ட பிறகு இதோ அவர்கள் செய்த பணி மிகவும் அற்புதமானதாயிருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். அப்பா உம்முடைய அழைப்பை பெற்ற எசாயா யூதா நாட்டினர் நடுவில் ஒரு மிகச்சிறப்பாக பணி செய்கின்றார். அவருடைய காலத்தில் இதோ திரு அவையை துன்புறுத்தி கொண்டிருந்த அந்த பவுலை கொண்டு அப்பா நீர் அழகி அநேக வல்லமை மிகுந்த செயல்களை நீர் செய்து இதை உமக்காக தன்னுடைய உயிரையும் கொடுக்க துணியும் அளவுக்கு உம்மை நேசித்து ஒரு வைராக்கியமான ஒரு ஓட்டத்தை ஓடி முடிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா பேதுருவை திரு அவையினுடைய தலைவராக தேர்ந்தெடுத்து இதோ உமக்காக வாழ்ந்து உமக்காகவே மரித்து இதோ திருச்சபையில ஒரு மிக உயர்ந்த இடத்தை நாம் வகிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்படியாக அப்பா இந்த மூவரையும் இன்றைய நாளில் நீர் எங்களுக்கு எடுத்துக்காட்டாக தந்து ஒவ்வொரு கிறிஸ்தவரும் ஒரு மறைப்பணியாளர், ஒவ்வொரு கிறிஸ்தவனும் ஒரு வேத சாட்சி, ஒவ்வொரு கிறிஸ்தவனும் உமக்காக வாழ உமக்காக ஓட அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை எங்கள் சொல்லித் தருகின்றீர். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தினால ஒவ்வொரு மகனையும் மகளையும் நீர் நிரப்புவீராக. எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்குவீராக. எல்லா விதமான பார்வோனின் படைகள், எங்களுக்கு எதிராக எழும்பி நிற்கிற எல்லா விதமான அப்பா எகிப்திய படைகள், மோவாபிய படைகள், அம்மோனிய படைகள், கோலியாத்தின் படைகள் எல்லாம் நிர்மூலமாக்கப்படுவார்களாக. எங்கள் அழைப்புக்கு எதிராக, எங்கள் அபிஷேகத்திற்கு எதிராக, எங்கள் அர்ப்பணத்திற்கு எதிராக, அப்பா எங்களுடைய பரிசுத்தத்திற்கு எதிராக, எங்கள் உண்மையுள்ள உத்தமமுள்ள ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்வதற்கு எதிராக எழும்பி நிற்கிற எல்லா பொல்லாத பிசாசுடைய தந்திரங்களும் மந்திரங்களும் சூழ்ச்சிகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. எங்கள் அழைப்பை உணர்ந்தவர்களாக ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் நீர் விரும்புகிற ஓட்டத்தை நாங்கள் ஓடி முடிக்கத்தக்கதான உம்முடைய பரலோக வல்லமையினால் எங்கள் நிரப்பும்படி எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்ப குடும்பமாக உம்முடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமைக்கும் வார்த்தையின் வல்லமைக்கும் தூய ஆவியானுடைய நெருப்பு கோட்டைக்கும் நாங்கள் மூடி முத்திரையிடுகிறோம் ஐயா. எல்லா தடைகளையும் நீர் நிர்மூலமாக்குவீராக. இருதயத்தில் இருக்கிற எல்லா விதமான குழப்பத்தின் ஆவிகள், சமாதானத்தை குலைக்கிற பொல்லாத பிசாசுடைய தந்திரங்கள், குடும்பத்தின் பிளவுகளையும் பிரிவினைகளையும் கொண்டு வந்து அப்பா பிள்ளைகளை சமாதானத்தை குலைக்கிற எல்லா பொல்லாத உலகத்திற்குரியவைகளை அப்பா உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால வேறறுப்பீராக. நீர் நடாத நாற்றுகள், களைகள், விதைகள், உமக்கு பிரியமில்லாதவைகள், உமக்கு பிரியமில்லாத உம்முடைய வார்த்தைக்கு விரோதமாக, திருச்சபையினுடைய கட்டளைகளுக்கு விரோதமாக ஏதோ பிள்ளைகளுடைய குடும்பங்களில் தனிப்பட்ட வாழ்க்கையில எழும்பி நிற்கிற எல்லா எதிரினுடைய அந்தகாரங்களையும் உம்முடைய பரிசுத்த ரத்தம் நிர்மூலமாக்கப்படுவதாக.
அன்னை மரியாளுடைய வல்லமையுள்ள பரிந்துரையும் பாதுகாப்பும் மிக்கேல் தூதர், ரஃபேல் தூதர், கப்ரியேல் தூதருடைய உடனிருப்பும் இந்த இரவு வேளை எங்களோடு கூட உடன் தங்குவதாக. மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள் அப்பா, தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையின் பல்வேறு போராட்டங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், மன சஞ்சலங்களோடு உறங்க சென்று உறக்கம் வராமல் இருக்கிற பிள்ளைகள், திருமண வாழ்க்கைக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், ஒரு வேலை வாய்ப்பிற்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், உண்மையான அன்பிற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிற பிள்ளைகள், தனிமையில் வெறுமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், ஒருவேளை உணவுக்காகவும் கூட கஷ்டப்பட்ட நிலையில் இருக்கிற பிள்ளைகள், சமுதாயத்தினரால் புறக்கணிக்கப்பட்டவர்களாக, சமுதாயத்தினரால் வெறுத்து ஒதுக்கப்பட்டவர்களாக, ஏழை என்பதற்காக எளியவர்கள் என்பதற்காக பரிகசிக்கப்படுகிற ஒரு ஒரு சகோதரனையும் சகோதரியும் இரக்கமுள்ள அப்பா கண்கள் கண்ணோக்குவதாக, பிரசன்னம் ஒவ்வொரு நிரப்புவதாக. இந்த இரவு வேளையில உறங்க செல்கிற வேளையில உங்க மடியில நிம்மதியான உறக்கத்தை நாங்க பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.